வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களாம் பட்டாசு வெடிச்சிட்டிங்களா? நான் மழை பெய்யல, வெடி கிளப்புறாங்க. பேச கேட்க வெடிச்சு பிடிக்கிட்டோம். அப்பா, சவுண்டு கொஞ்சம் ஸ்லோ வச்சுக்கோங்க.
காத்து பயங்கரமா இருக்கு.
அப்பா, பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை இல்லை, அதனால எல்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களாம் பட்டாசு வச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மணி என்ன ஆகுது அப்ராக்சிமேட்டாக? 6:30, 7 கிட்ட இருக்கும். இப்போது வீட்டில் வந்து தோசை சுட்டு தம்பிக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணும். அப்புறம் வந்து மதியானம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹோட்டலில் சாப்பிட்டு சூரிக்கு ஒரு பார்சல் வாங்கி சூரிக்கு ஊட்டியாச்சு. ஸோ நைட்டுக்கு தோசை. ஸோ தீபாவளி முடிஞ்சு போச்சு. நைட்டு ஒரு 12 மணிக்கு முடிஞ்சிடும். இதுக்கு தான் இந்த ஒரு தீபாவளிக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் மக்கள் போகிறது வர்றது. கிளாம்பாக்கத்தில் கூட்டம்னா கூட்டம். இன்னைக்கு சென்னை அப்படியே ரவுண்டு போயிட்டு வந்தோம் சைதாப்பேட்டை வரைக்கும் நானும் என் ஒய்ஃபும். ரோடே காலியாக இருக்குது, சென்னையே காலி. ஆமாம், அதான் ஏதோ பந்து மாதிரி இருக்குது ரோடு. இப்போ தான் பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே எந்த பக்கம் காமிக்கிற? இப்படி வெடிக்குதா, அப்படி வெடிக்குதா?
இந்த பக்கம் வரும். மேல மாடிக்கு போனீங்கன்னா நல்லா.
ஆமாம் ஆமாம். ஸோ நீங்களும் பட்டாசு வெடிங்க, ஹாப்பியாக இருங்க. கீழே தம்பி வந்து கந்த சஷ்டி கவசம் பாட்டு ஜிங்கின்னு போட்டிருக்கான். அப்படி போய் பார்க்கலாம் வாங்க. அந்த இது போட்டுன்னு இருப்பான் அவன். சாமி பாட்டா? சாமி பாட்டு. சாமி பாட்டா? புது பனியனு, புது பனியனா, புது லுங்கியா? சாமி பாட்டு பாடுறப்போ டிஸ்டர்ப் பண்ணா கோவம் வந்துடும் இல்லை? ஆ, என்ன நொண்டிகம்? அது நான் சரி பண்ணுறேன். அது கண்ணாடி நான் சரி பண்ணுறேன்னா. சரி, இப்போ தாளம் போடு, தாளம் போடு, தாளம் போடு. ஆ, திட்டுறான் பாருங்க அண்ணன். அண்ணன், பாபு அண்ணன், பாபு அண்ணா, பாபு அண்ணா. சரி, சாமி பாட்டு பாட பேசுனேன். தோசை சுட்டு எத்தனை வரட்டா? தோசை எத்தனை வரேன். ஆ, சரி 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 சரி, ஓகே. தோசை எத்தனை வரேன், தோசை எத்தனை வரேன். தட்டு தட்டு தட்டு, நீ பாடு, தட்டு தட்டு.